மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாரதியார் ரோடு பகுதியில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட அமைச்சர் மூர்த்தி பூமி பூஜை முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மேற்கு தொகுதியை பொறுத்தளவு இன்றைக்கு வந்து அடிப்படை தேவைகளை படிப்படியாக செஞ்சுறாங்க. அதில் குடிநீர் இணைப்பு கொஞ்சம் வேலை நடந்துகிட்டே இருக்குது. அந்த குடிநீர் இணைப்பு முடிஞ்ச உடனேயும் அதில் தார்ச்சாலையும் போடுறோம். இந்த பேவர் பிளாக் இன்றைக்கி இங்கே நம்முடைய அறுபது எண்பத்தோராவது வட்டத்துலேயும் அது மாதிரி பழங்கானத்தில் அதுதான் வார்டு பழங்கான எழுபத்தி நாலாவது வார்டுலையும் இன்றைக்கி பணியை ஆரம்பிக்கிறோம். இந்த பணின்றது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் மேற்கு தொகுதியில் அடிப்படை தேவைகள் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ முழுமையாக தண்ணீர் வர்ற அளவுக்கு வீட்டு கனெக்ஷனும் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி போயிட்டுருக்குது.
இல்ல, மேற்கு தொகுதியில முழு கவன ஈர்ப்பு வரதுக்கு என்ன காரணம்?
மேற்கு தொகுதியை எப்படியும் முதலமைச்சர் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. என்னை பொறுத்தளவு கிழக்கு தொகுதியில் தான் என்னுடையது. ஆனால் எனக்கு எல்லா தொகுதியும் என் தொகுதி மாதிரி தான், முதலமைச்சர் தொகுதி தான். அதனால் எல்லா வேலையும் பொதுமக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வரணும்னு சொன்னார். நான் இது வரைக்கும் அரசியலே பேசுகிறதில்ல. நம்ம வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் நேற்று அவர் பிரச்சாரத்தை போது சொன்னார், இந்த மாதிரி பதிவுத்துறையில் ஒரு பத்திரத்துக்கு பத்து சதவீதம் பத்து பைசா வாங்கினாருனாலும் அவர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் கட்சி ஆயிரக்கணக்கான பேர் பதிவு பண்ணுவாங்க, பொதுமக்கள் நிறையா பதிவு பண்ணுவாங்க. எந்த பத்திர ஆஃபீஸ் இருந்தாலும் பத்திரத்துக்கு பணம் வாங்குறாங்கன்னு நிரூபித்தா அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். என்ன வந்து எட்டாயிரம் கோடிக்கு நலத்திட்டம் வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டுக்குள்ள எட்டாயிரம் கோடிக்கு இருக்குது. அவர் தொகுதியை பொறுத்தளவு கூட முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடியில் ரெண்டு பாலங்கள், ரெண்டு இணைப்பு, ப ஒரு சாலை வந்து ஒரு நூற்றி எழுபது கோடியில் நடக்குது. அது மாதிரி நம்முடைய நூறு கோடி ரூபாயில் ஒரு இணைப்பு பாலம் ஒன்று நடக்குது. அது மாதிரி இப்போ நான் வந்து ஒரு எழுபது ஐம்பது கோடி, அதுக்கு முன்னுக்கு ஒரு அதனால் அண்ணன்ட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், நானூறு கோடி
எடப்பாடியார் பேசும்போது கூட கலைஞர் நூலகத்தை தவிர வேற ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறத
இல்லை. இப்போ சொன்னேன்ல எட்டாயிரம் கோடிக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குடிநீர்னு சும்மா ஓ அமைச்சா பத்தாது. இப்போ பெரியார்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த குடிநீர் திட்டமே நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டார். இப்போ இருக்கிற மதுரையில் இருக்க அத்தனை தண்ணி டேங்க் ஓவர் டேங்க்கும் எக்ஸ்டென்ஷன் போகாமல் புறநகர் பகுதியிலையும் ஏறத்தாழ நூற்றி லட்சம் டேங்க் கட்டி அதில் தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சு இப்போ அங்கங்கே இணைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். மேற்கு தொகுதியிலுமே குடிதண்ணீர் இணைப்பு இப்போ தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். மதுரை மாவட்டம் மாநகர் மட்டும் இல்லை, அது வந்து சேடவெட்டியாக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உசிலம்பட்டியாக இருந்தாலும், ப கொட்டாம்பட்டியாக இருந்தாலும், மேலூராக இருந்தாலும் அத்தனை குடிநீர் இணைப்பும் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி பாலங்கள் நம்முடைய கோரிப்பாளையம் பாலமாக இருந்தாலும் சரி, மேலே மேலமட பாலமாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டடமாக இருந்தாலும் சரி, உயர்நீ உச்ச நீ உயர்நீதிமன்றத்தில் கட்டக்கூடிய கட்டடங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் தளபதி திராவிட மாடல் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய இவருடைய ஆட்சியில தான் நடந்துகிட்டு இருக்கு. அது இப்பதான் நடந்துகிட்டு இருக்குன்றத கொஞ்சம் நீங்களே மீடியாக்களும் சொல்லணும். நீங்க மீடியாக்கள் ஒரு சைடு மட்டுமே கேள்வி கேட்காதீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்திருக்கு, அவர் என்னன்னு இருக்காரு. மேலூரை பொறுத்தவரை மேலூர் பஸ் ஸ்டாண்டும் சரி, கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, அதே போல மேலூர்ல இருக்க இருபத்தி நாலு மலை மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இப்ப இப்பதான் பூரா பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நான் அரசியல் வேணாம்னு பேசிட்டு போட்டோம்டான்னு விட்டுட்டேன். இன்னைக்கு பார்த்தா யூடியூ யூடியூப்ல ஒரு அஞ்சு பொம்பளை எங்கிட்ட கிட்ட ஆடிக்கிட்டு இருக்காங்க, நடுவில் ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு தான் ஓட்டு போட்டோமான்னு. எதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க என்னன்றது தெரியும். நாங்கள் நடக்கண்டு இது வரைக்கும் வரலாறுல இல்லை. நாலாம் தேதி தமிழ்நாட்டு வரலாறுலேயே இருநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபா ஒரே நாளில் பதிவுத்துறையில் வந்திருக்கு. இப்படி சொல்ற மாதிரி என்னத்தோ சொல்லலாம். அவங்க ஆண்டுல பதிவுத்துறை வந்து எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கோடி தான் இருந்துச்சு. திமுக ஆட்சியில இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபா ஒரு ஆண்டுக்கு வருமானம் வந்திருக்கு. இந்த ஆண்டு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபா வரும். சும்மாலாம் வராது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.